கல் தோன்றி மண் தோன்றா காலத்து முன் தோன்றிய மூத்த குடி தமிழுக்கும் தமிழர்களுக்கும் என் வணக்கம்.
இப்பொழுது எல்லார் மனதிலும் ஓடிக்கொண்டிருப்பது ஈரான் இஸ்ரேல் போர் மட்டும்தான். இது மூன்றாம் உலகப் போருக்கு கூட வழிவகுக்கலாம் என்று பலரால் கூறப்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த இஸ்ரேல் ஈரான் போருக்கு பிறகு என்ன வரும் அல்லது இந்த போர் மூலமாக என்னென்னவெல்லாம் நடக்கும் என்பதை பற்றி தான் நிபுணர்கள் என்ன கூறியிருக்கிறார்கள் என்பதை பற்றி நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். Welcome to reading of history. இஸ்ரேலால் ஈரான் மீது தொடர்ந்து தாக்குதல்களை நடத்த முடியும். ஆனால் அதன் தீவிரமான இலக்குகள் இன்னும் எட்டப்படாமல் இருக்கலாம். தெஹ்ரானுக்கு கடுமையான தேர்வுகள் உள்ளன. ஜூன் பதினைந்தாம் தேதி நிலவரப்படி இஸ்ரேலும் ஈரானும் நான்கு முறை தாக்குதல்களை மாறி மாறி நடத்தியுள்ளன. இரு தரப்பினரும் தாக்கிய பல இலக்குகளில் ஜூன் பதிமூன்றாம் தேதி இஸ்ரேல் முக்கிய ஈரானிய தளபதிகளை கொன்றது இன்று வரை மிக முக்கியமான விளைவாகும். மேலும் அமெரிக்கா ஈரான் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளின் முக்கிய மேற்பார்வையாளரும் அலி கமேனியின் அரசியல் ஆலோசகருமான அலி ஹம்கானியை படுகொலை செய்வதன் மூலம் இஸ்ரேல் ஈரானிய உச்ச தலைவரின் அலுவலகத்தை குறிவைத்தது. இஸ்ரேல் தனது தாக்குதலை தொடரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனெனில் இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் ஞாயிற்றுக்கிழமை மதியம் ஈரானிய பொதுமக்களுக்கு இராணுவ ஆயுத உற்பத்தி வசதிகளை விட்டு வெளியேறும்படி பாரசீக மொழியில் எச்சரிக்கை விடுத்தது. ஈரான் ஈராக் போருக்கு பிறகு ஈரானின் மீதான எந்த ஒரு தாக்குதலுடனும் ஒப்பிடுகையில் ஜூன் பதிமூன்றாம் தேதி ஈரானின் மீதான இஸ்ரேலின் தாக்குதல் அளவில் மற்றும் நோக்கத்தில் முன் எப்போதும் இல்லாதது. இருப்பினும் ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அகற்றும் இஸ்ரேலின் நீண்ட கால நோக்கத்தை பொறுத்தவரை அதன் தாக்குதல்கள் குறைவாகவே உள்ளன. ஒரு பார்வையில் ஈரானின் அணுசக்தி திட்டத்தில் குறுகிய கால முன்னேற்றத்தை தடுப்பதன் மூலம் இஸ்ரேலின் நடவடிக்கைகள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் உடனடி பேரம் பேசும் நிலையை ஈரானுக்கு எதிராக அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளில் தொழில்நுட்ப ரீதியாக வலுப்படுத்தப்படுகின்றன. இதன் விளைவாக அமெரிக்க அதிபர் ஈரானிய தீவிரவாதிகள் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு பொருத்தமானவர்கள் இப்போதும் இறந்துவிட்டதால் மேலும் மோதலை தடுக்க பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குமாறு ஈரானிடம் கூறியுள்ளார். ஆனால் இஸ்ரேல் இன்னும் ஈரானின் போர்டோ மற்றும் கோந்தாப் அணுசக்தி தளங்களை திறம்பட தாக்கவில்லை. போர்டோ முழுமையாக நிலத்தடியில் உள்ளது மற்றும் ஈரானின் அணுசக்தி திட்டத்திற்கு மையமானது. நடன்ஸ் செறிவூட்டல் வசதி மீதான இஸ்ரேலின் தாக்குதல் இந்த அளவில் அதன் முதல் வெளிப்படையான நடவடிக்கையாக இருந்தாலும் இந்த ஆலை நீண்ட காலமாக இஸ்ரேலிய நாசகார நடவடிக்கைகளுக்கு உட்பட்டுள்ளது. இஸ்ரேலிய வல்லுநர்கள், முன்னாள் இஸ்ரேலிய பிரதமர் எகுத் பராக் போன்றவர்கள் இஸ்ரேலிய அல்லது அமெரிக்க இராணுவ நடவடிக்கை ஈரானின் அணுசக்தி திட்டத்தை அகற்ற முடியாது என்று தொடர்ந்து வலியுறுத்துகின்றனர். ஈரான் ஒரு அணு ஆயுதத்திற்கு நெருக்கமாக இருப்பதாக இஸ்ரேலின் அறிக்கைகள் பல சகாப்தங்களாக மீண்டும் மீண்டும் கூறப்பட்டு வருகின்றன. மேலும் அமெரிக்க மற்றும் சர்வதேச அணுசக்தி முகமை மதிப்பீடுகளுக்கு முரணானவை. எனவே இஸ்ரேலின் மற்ற இரண்டு நோக்கங்கள் பிரிட்டிஷ் சிந்தனை குழுவான சாத்தம் ஹவுஸின் மதிப்பீடு காட்டுவது போல ஈரானிய பாதுகாப்பு திறன்களை குறைப்பதும் அதன் செயல்பாட்டு திறமையை நீக்குவதும் ஆகு போடோ போன்ற தளங்களை நிற திறம்பட தாக்க இஸ்ரேலுக்கு அமெரிக்காவின் அதிக ஈடுபாடு தேவைப்பட்டாலும் ஈரானிய பணியாளர்கள் மற்றும் வழக்கமான சொத்துக்கள் மீதான அதன் கவனம் ஈரானுடன் ஒரு மெதுவான போருக்கு தயாராக உள்ளது என்பதை காட்டுகிறது. இஸ்ரேலின் நடவடிக்கைகள் இரண்டு அனுமானங்களை அடிப்படையாக கொண்டவை. ஈரானின் அனைத்து பதிலடியையும் வெற்றிகரமாக தாங்க முடியும். மேலும் ஒவ்வொரு தாக்குதலிலும் ஈரான் பலவீனமடைகிறது. உத்தி ரீதியாகவும் புறநிலையாகவும் ஈரானின் பலவீனங்கள் குறித்த இஸ்ரேலின் மதிப்பீடு முக்கிய ஈரானிய பணியாளர்களின் பாதுகாப்பை பொறுத்தவரை நிரூபிக்கப்பட்டுள்ளது. இருப்பினும் இஸ்ரேலுக்கு ஈரானின் பரந்த வழக்கமான தாழ்வு மனப்பான்மை இருந்தபோதிலும் தெஹ்ரான் சிறிய அளவில் இஸ்ரேலிய தாக்குதலுக்கு பதிலடி கொடுக்கும் திறனை காட்டியுள்ளது. உதாரணமாக ஈரானின் அசல்ஹியூத் சுத்திகரிப்பு ஆலை மற்றும் தெற்கு பார்ஸ் எரிவாயு வயல்கள் மீதான இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பிறகு ஈரான் ஹஃபாஃபில் உள்ள பஜான் எண்ணெய் சுத்திகரிப்பு ஆலையை இஸ்ரேலின் அதாவது மிகப்பெரிய வெற்றிகரமாக குறிவைத்தது. இது ஐடிஎஃப்பின் எரிபொருள் தேவைகளுக்கு முக்கியமானது. முடக்கும் பொருளாதார தடைகளிலிருந்து நிவாரணம் பெற மிதமான அதிபர் மசூத் பெஷர்கியாவின் கீழ் ஈரான் அமெரிக்காவுடன் பேச்சுவார்த்தை மேசைக்கு நகர்ந்தது. இதற்கு தீவிரவாத தலைவர்கள் மட்டுமே ஒப்புக்கொண்டனர். இப்போது இஸ்ரேலிய தாக்குதலின் தன்மை மற்றும் அளவு ஈரானிய நாடாளுமன்றத்தில் ஆதிக்கம் செலுத்தும் பழமைவாத தலைவர்கள் எந்த சீர்திருத்த நடவடிக்கைகளுக்கும் புதிய அழுத்தங்களை உருவாக்க அனுமதிக்கும். மேலும் அமெரிக்க ஈரான் பேச்சுவார்த்தைகளின் மத்தியில் வரும் இந்த தாக்குதல் அமெரிக்காவை ஒரு இரட்டத்தன்மை கொண்ட பேச்சுவார்த்தையாளராக கருதும் ஒரு முக்கிய தொகுதியை வலுப்படுத்தும். இஸ்ரேலிய மற்றும் அமெரிக்க தலைவர்களால் ஈரானில் ஆட்சி மாற்றம் குறித்த அழைப்புகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் சிஐஏ ஈரானியா பிரதமர் முகமது மொசடேக்கை நீக்கியதிலிருந்து வளர்ந்து வரும் அவநம்பிக்கையை ஆழப்படுத்துகின்றன. ஈரானிய தீவிரவாதிகள் அணுசக்தி ஒப்பந்தத்தில் செல்வாக்கை இழந்துவிட்டதாக கருதுவதும் தவறு. முகமது ஃபாகர் காலிஃபா ஈரானிய நாடாளுமன்ற சபாநாயகர் ஆவார் போன்ற முக்கிய தீவிரவாத தலைவர்கள் தேசிய பாதுகாப்பு விஷயங்களில் செல்வாக்கு செலுத்துகின்றனர். பேச்சுவார்த்தைகளை தொடர வாஷிங்டனின் விருப்பம் ஈரானுக்கு ஒரு பொருட்டல்ல. இதுவும் பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு ஆதரவாக உள்ளது. ஆனால் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை நிறுத்திய பின்னரே ஆதரவாக உள்ளது. ஈரானை பொறுத்தவரை பேச்சுவார்த்தைகளில் சம்பந்தப்பட்ட ஒரு மூத்த தலைவரான அலி சம்கானியை இஸ்ரேல் படுகொலை செய்தது பேச்சுவார்த்தைகளை சதி செய்வதற்கான இஸ்ரேலின் நோக்கங்களை மேலும் காட்டுகிறது. மேலும் வாஷிங்டனின் பலத்தை அதிகரிப்பதாக செயல்படவில்லை. இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு சர்வதேச எதிர்வினைகள் வேறுபடுகின்றன. ஐரோப்பிய மற்றும் அமெரிக்க எதிர்வினைகள் ஈரானின் அணுசக்தி திட்டத்தின் ஆபத்துகளில் கவனம் செலுத்தியுள்ளன.
இஸ்ரேலின் ஆத்திரமூட்டல்களை ஒப்புக்கொள்ளவில்லை. மறுபுறம் வளைகுடாவின் பிராந்திய எதிர்வினைகள் ஒரு பரிணாம வளர்ச்சியை காட்டுகின்றன. ஈரானின் வளைகுடா அரபு அண்டை நாடுகள் ஈரானிய ஏவுகணைகளுக்கு எதிரான இஸ்ரேலின் வான் பாதுகாப்பு வலையமைப்பின் ஒரு ஒருங்கிணைந்த பகுதியாக இருந்ததிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பை கண்டித்து ஈரானிய இறையாண்மைக்கு மதிப்பளிக்க வேண்டும் என்று கோரியுள்ளனர். உண்மையில் பிராந்தியத்தின் நீண்டகால போட்டியாளரான ரியாத் இஸ்ரேலிய நடவடிக்கைக்கு கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தியுள்ளது. இது ஒரு சகோதர இஸ்லாமிய குடியரசு மீதான ஆக்கிரமிப்பாக கருதுகிறது. இருப்பினும் இஸ்ரேலின் தாக்குதல் ஈரானை ஒரு இக்கட்டான நிலைக்கு தள்ளியுள்ளது. ஒருபுறம் இது ஒரு அணுசக்தி தடுப்பணியின் இல்லாமை எதிரிகளிடமிருந்து இராணுவ சாகசங்களுக்கு வழிவகுக்கிறது என்பதை தற்கால மோதல்களிலிருந்து மீண்டும் மீண்டும் கற்றுக்கொள்வதால் ஒரு அணு ஆயுதத்தை தொடர ஈரானின் தேவையை அதிகரிக்கிறது. மறுபுறம் ஈரானின் நவீன ஆயுதங்களின் பற்றாக்குறை, இஸ்ரேலால் அதன் தற்போதைய திறன்கள் குறைக்கப்பட்டமை, அதன் அதிகரித்து வரும் தலைமை இழப்புகள், அதாவது வீட்டிலும் எதிர்ப்பின் அச்சிலும், மற்றும் அதன் மோசமடைந்து வரும் பொருளாதார நிலை ஆகியவை ஒரு நடைமுறை அணுகுமுறையை கட்டாயப்படுத்துகின்றன. ஈரான் அணுசக்தி ரீதியாக வெடிக்கும் திறன் கொண்டதாக இருந்தாலும் நாட்டில் வெளிப்படையாக அதிக உளவுத்துறை ஊடுருவலின் மத்தியில் அதை அடைவது கடினம். முக்கியமாக ஈரான் இன்னும் அமெரிக்க ராஜதந்திர மற்றும் இராணுவ உள்கட்டமைப்பை நேரடியாகவோ அல்லது அதன் பிராக்சிகள் மூலமாகவோ குறிவைக்கவில்லை. இவற்றில் மிக முக்கியமானவை ஜூன் மாதத்திற்கு முந்தைய மோடஸ் விவெண்டி. ஹவுதிகள் அமெரிக்காவுடனான தங்கள் போர் நிறுத்தத்தை பராமரிக்கின்றனர். இஸ்ரேல் மீதான தாக்குதல்களை தொடரும் அதே வேளையில் ஹிஸ்பொல்லா அதன் போர் நிறுத்தத்திற்கு இணங்குகிறது. மேலும் ஈராக்கில் உள்ள ஹஷ்ட் அமெரிக்க ராஜதந்திரிகள் மற்றும் அதிகாரிகள் குவிந்துள்ள பாக்தாத்தில் உள்ள பசுமை மண்டலத்தை கணிசமாக தாக்குவதை தவிர்க்கிறது. இது எதிர்காலத்தில் மாறக்கூடும் என்றாலும் ஈரான் போரை முடிவுக்கு கொண்டுவர பிராந்திய இடையூறு பேசுபவர்களுடனும் ஈடுபட்டிருக்கலாம். இஸ்ரேல் தனது விருப்பப்படி ஈரானில் தாக்குதல்களை தொடர முடியும். இருப்பினும் அதன் தீவிரமான குறிக்கோள்கள் அமெரிக்காவை உள்ளடக்கிய ஒரு முழு அளவிலான போர் இல்லாமல் அடையப்பட முடியாது. இது ட்ரம்பின் வெளிப்படையான நோக்கங்களுக்கு நேர்மாறானது மற்றும் ஐரோப்பாவிலும் மத்திய கிழக்கிலும் ஒரு சமாதான ஒப்பந்தத்தை ஏற்படுத்துவதில் அவரது தோல்வியை வலுப்படுத்தும். ஈரானை பொறுத்தவரை அணையில் சில பெரிய துளைகளை உறிஞ்சுவது முழுமையான உடைப்பை விட சிறந்தது. தெஹ்ரான் அமெரிக்காவுடன் ஒரு அணுசக்தி ஒப்பந்தத்திற்கான தனது ஈடுபாட்டை தொடர்வதன் மூலம் இராணுவ ரீதியாக கட்டாயப்படுத்தப்பட்ட சலுகைகளுக்கு பதிலாக தானாக முன்வந்து சலுகைகளை வழங்குவதன் மூலமும் இஸ்ரேலின் நோக்கங்களை எதிர்க்கலாம். இஸ்ரேலின் போர் காரணம் தெளிவாக இல்லாததாலும் அதன் நோக்கங்கள் தீவிரமாக இருப்பதாலும் டெல் அவிவின் எதிர்கால நடவடிக்கை என்ன என்பதை உறுதிப்படுத்துவது கடினம். இது ஈரானின் அடுத்தடுத்த தேர்வுகளையும் கவனிக்க முடியாததாக ஆக்கிறது.
இருப்பினும் இந்த தேர்வுகளுக்கு மத்தியில் ஈரானின் ஹர்முஸ் ஜலசந்தியை, அதாவது குறுகிய புள்ளியில் முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் அகலம் கொண்டதாகும், கட்டாயமாக மூடுவது மிக குறைவு. ஈரான் மிக குறைந்த முற்றுகையை அமல்படுத்தும் திறன் கொண்டிருந்தாலும், அதாவது இது ரெண்டாயிரத்தி பதினொன்று, பன்னிரண்டு மற்றும் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் அச்சுறுத்தியது போல ஜலசந்தி வழியாக ஒரு நாளைக்கு இருபது மில்லியன் பீப்பாய்கள் ஓட்டத்தை சீர்குலைப்பது தெஹ்ரானின் கூட்டாண்மைகளை உடைத்து அரபு நாடுகளான அதன் நல்லுறவை முடிவுக்கு கொண்டு வரும். மேலும் அமெரிக்க இராணுவத்தை இழுக்கும். அமெரிக்கா கப்பல் மற்றும் எண்ணெய் விநியோகத்தை பாதுகாக்கும் போது இராணுவ ரீதியாக செயல்பட அதிக வாய்ப்புள்ளது. இது ஈராக் ஈரான் போரின் போது வரலாற்று ரீதியாகவும் சமீபத்தில் செங்கடலிலும் ஹவுதி தலைமையிலான கப்பல் போக்குவரத்தில் ஏற்பட்ட இடையூறுகளுக்கு பிறகு நடந்தது. எத்தனையோ போர்களை இந்த உலகம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் எந்த ஒரு முடிவிற்கும் போர் ஒரு தீர்வாகாது. ஒன்றும் அறியாத ஜனக்கூட்டங்கள் தான் மடிந்து கொண்டிருக்கின்றன. நம்மால் இயன்றவரை போரை தடுத்து பார்க்கலாம். இதை போன்று வரலாற்று மிக்க சுவடுகளை பற்றி தெரிந்து கொள்ள Reading Of History சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளவும். நன்றி, வணக்கம்.